ஐயா சொல்வார் பாருங்க, எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கிறேன் நான். நாம குறைய தவிர எதுவும் சொல்ல முடியாத ஆட்சியை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். 3 ஆண்டுகள்ல 3 முறை மின் கட்டணம் உயர்ந்தது. எதிர்கட்சியா இருக்கும்போது கரண்டை தொட்டால் மட்டும் சாக்கடிப்பதில்லை, கரண்ட் பில்லை கேட்டாலே சாக்கடிக்கிறது. அதே சாக்குதாய் அப்ப ரொம்ப அடிக்குது. இது மீனவன் பிரச்சனை, இது மாணவன் பிரச்சனை, இது விவசாயி பிரச்சனை, இது தானி ஓட்டுகிறவன் பிரச்சனை, போக்குவரத்து தொழிலாளர்களின் பிரச்சனை, மருத்துவ பெருமக்களின் பிரச்சனை, ஆசிரியர் பெருமக்கள் பேராசிரியர் பெருந்தகைகளின் பிரச்சனை, செவிலிய பெண்களின் பிரச்சனை, இது மின்சார பொறியாளர் மின்வாரிய பொறியாளர்களின் பிரச்சனை என்று புறந்தள்ளுபவர்களை நாங்கள். இதில் எந்த பிரச்சனையும் என் இனத்தின் பிரச்சனை என்று பார்க்கிற பிள்ளைகள் நாங்கள். மின்வாரிய பொறியாளர்களுக்கு பிரச்சனை என்றால் மின்வாரிய பொறியாளர்களே போராடி அதை தீர்த்து கொள்ள வேண்டும் என்கிற நிலை ஆபத்தானது. மருத்துவர்களுக்கு ஒரு சிக்கல் என்றால் அது மருத்துவர்களே போராடி தீர்க்க வேண்டும் என்பது ஆபத்தானது. விவசாயிகள் பிரச்சனை, போக்குவரத்து தொழிலாளர் பிரச்சனை, நாடெங்கிலும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் போராட்டம் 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 என்று வீதியில் வந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் ஆட்சியாளர்கள் சொல்கிறார்கள், ஆகச் சிறந்த ஆட்சியை கொடுக்கிறோம். 2 ஆண்டை சாட்சி, தெருவில் நாங்கள் கிடக்கிற நாங்களே அதுக்கு சாட்சி. நல்ல ஆட்சி. ஐயா சொல்வார் பாருங்க, எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கிறேன் நான். நாம குறைய தவிர எதுவும் சொல்ல முடியாத ஆட்சியை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். 3 ஆண்டுகள்ல 3 முறை மின் கட்டணம் உயர்ந்தது. எதிர்கட்சியா இருக்கும்போது கரண்டை தொட்டால் மட்டும் சாக்கடிப்பதில்லை, கரண்ட் பில்லை கேட்டாலே சாக்கடிக்கிறது. அதே சாக்குதாய் அப்ப ரொம்ப அடிக்குது. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். நான் எங்கள் அப்பாலாம் விவசாயம் பார்த்துட்டு இருக்கும்போது, படிச்சுட்டு இருக்கும்போது இலவச கரண்டு நான் கேட்டேன். இலவச கரண்ட் கொடுக்குறோம், விவசாயிகளுக்கு இலவசம் கொடுக்குறோம், இலவச கரண்ட் கொடுக்குறோம். நான் அப்பவே ஐயா கரண்டை கொடுங்க, அப்புறம் அது இலவசமாக இல்லைன்னு. எங்கள் ஊரில் 2 மணி நேரம் தான் கரண்ட்டு. நான் எங்கள் அப்பாவும் பம்ப்செட்டில் படுத்தே கிடப்போம். அப்படியே மோட்டர் கொட்டாயில் சடக்குன்னு விளக்க பார்த்துக்கிட்டே படுத்திருப்போம். வந்துருச்சுரா மகனே, வந்துருச்சுரா வந்துருச்சுரா வந்துருச்சுரா, போப்பா போப்பா வாமடைக்கு போப்பா, அங்கே போய் வாமடை போட்டு விடுப்பான்னு இங்கே கரண்டை போடுவோம். சர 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 சரன்னு டக்குன்னு ஓடி போய் வயலில் போய் அப்படி தண்ணி தொடும் பாருங்க, நின்றும் கரண்ட். அவ்வளோதான்.
அப்புறம் அம்மா வந்தாங்க, அவங்க ஆட்சியிலே 2 தான், 2 மணி நேரம் தான் இப்படியே காட்டிட்டு வந்தாங்க. நான் அப்போ அந்த நேரம் அவங்க தான் சொல்கிறாங்களே 2 மணி நேரம் தான் கரண்ட்டுன்னு, நீ என்ன அது தெரியாமையா? எந்த கோரிக்கை நிறைவேற்றப்பட்டது? மக்களின் பிரச்சனைகளில் கவனம் செலுத்தாது. கார் ரேஸ் ஓட்டுறவன்ட்ட போய் நீ என்ன பண்ணிட்டு இருக்க? நீ ஃபார்முலா 4 பந்தயம் நடத்துறவன்ட்ட போய் என்ன பேசிட்டு இருக்க? பள்ளிக்கூடம் 300 பெண்கள் படிக்கிற அரசு பள்ளிக்கூடத்தில் 2 2 கழிவறை. அறிவு சிறந்த பெருமக்களே, அன்பு தம்பி தங்கைகளே, நம்முடைய தங்கைகள் படிக்கிற அரசு பள்ளியிலே 300 பெண்கள் படிக்கிற பள்ளியிலே 2 2 கழிவறை. ஆனால் சமாதி பல நூறு கோடியிலே, கார் பந்தயம் பல பல நூறு கோடியிலே. எங்கே இருக்குது? மேற்கூரை இல்லாத நூற்றுக்கணக்கான மாணவர்கள் இங்கே அறிவு கருவறை தெருவிலே. நாராணி, உனக்கு மட்டும்தான் பிரச்சனை, நாடே பிரச்சனை இருக்கு. ஊருள் ஓரத்தில் சுடுகாடு அல்ல, இந்த நாடே சுடுகாடு. நல்லா கவனிச்சுக்கணும். நீ ஒண்ணும் கிடையாது உனக்கு. பஸ் காசு, பஸ் பாஸ் ஃப்ரீ. கல்லூரி போறியா? பெண்களுக்கு 500, பெண் பிள்ளைகளுக்கு, ஆண் பிள்ளைகளுக்கு 500. அது புரட்சி பெண், இது தமிழ் புதல்வன். இவனுக்கு 1000, அவனுக்கு 1000, மகளிருக்கு 1000. ஆனால் ஒன்னாப்புல இருந்து பண்டாப்பு வரைக்கும் புத்தக விலை ஏறிடுச்சு. எப்படியே எது அத்தியாவசியமோ அதன் விலையை ஏற்றிடுது. சொத்து வரியை ஏற்றிடுது, மின்சார வரியை ஏற்றிடுது, பால் கட்டணத்தை உயர்த்திடுது, அரிசி வரி, பருப்பு வரி, அரிசி விலை, பருப்பு விலை எல்லாத்தையும் ஏற்றிடுது. நீ சிந்தித்து தெளிந்து ஒரு முடிவை எடுக்காத வரை நீ வீதியிலேயே கிடந்து செத்து போறது தவிர வழி கிடையாது. நீ ஒரு தடவை யோசிக்கணும்ல. எதனால எல்லாருமே வீதிக்கு வந்து போராடுறீங்க? மீனவர் போராட்டம், மாணவர் போராட்டம், செவிலியர் போராட்டம், மருத்துவர் போராட்டம், ஆசிரியர் போராட்டம், வேளாண் குடிமக்கள் போராட்டம், இந்த மின் பொறியாளர்கள் போராட்டம், போக்குவரத்து தொழிலாளர் போராட்டம், எல்லாருமே போராடுகிறீர்கள், கோபப்படுகிறீர்கள். பிறகு எப்படி இந்த ஆட்சியாளர்கள் வென்று வருகிறார்கள்? யார் ஓட்டு போடுவது? யார் இவர்களை அதிகாரத்தில் அமர்த்தியது? துன்பத்தை தந்தவனுக்கே திருப்பி திருப்பி அதிகாரத்தை கொடுத்தால் உண்மையிலே நமக்கு மூளை என்ற உறுப்பு இருக்கா? சிந்திக்கிற திறன் இருக்கா? அரசியல் அறிவு இருக்கா? கேள்வி வருமா வராதா? எப்படி எத்தனை காலமா இந்த பிரச்சனை? நானே பார்த்தே 5 வருஷமா நடக்குது இந்த பிரச்சனை. இந்த பிரச்சனையை கொண்டு வந்து யுவராஜன் தம்பியில வரும்போதிலிருந்து பிரச்சனை. இவர்கள் இயக்கத்தின் பொதுக்குழுல நான் வந்து இதே மாதிரி சிறப்பு அழைப்பாளராக வந்து பேசினேன். அப்பவே இதே கோரிக்கை தான் முன் வச்சோம்.
இது குரலற்ற மக்களினுடைய கோரிக்கையா இருக்குது, அரசியல் அதிகாரமற்ற மக்களின் கோரிக்கையா இருக்குது. அதனால இது கவனிக்கப்படலை. நீ ஆழ்ந்து சிந்திச்சு பாரு. கள்ளச்சாராயம் குடிச்சவன் செத்ததுக்கு எத்தனை அமைச்சர்கள், எத்தனை பெருமக்கள், எவ்வளவு பேர் போனார்கள். ஆனால் இந்திய கடலுக்குள்ளே ஒரு மீனவன் மலைச்சாமி சிங்கள ராணுவத்தால் கொல்லப்பட்டது ஒருத்தரும் போய் பார்க்கல. ஏன் பார்க்கல? ஏன் பார்க்கல? இவ்வளவுதான்டா உன்னுடைய உரிமை, உன்னுடைய இடம் இதான்டா, இவ்வளவுதான். எங்கே ஓரத்துல போ, கத்திக்கிட்டு போ, உன்னை கவனிக்கிறது கிடையாது. நீ நாதியற்றவன், உனக்கு அரசியல் கிடையாது, அதிகாரம் கிடையாது. அதனால நீ ஒண்ணும் கிடையாது. இதை உனக்கு முன்னாடி எனக்கு முன்னாடி அனுபவித்த ஒரு பேராசான் இருக்கான். அவன் என்ன சொல்றான்? எல்லா துன்ப பூட்டுகளுக்குமான சாவி ஆட்சி அதிகாரம் மட்டுமே புரட்சியாளர் ஆனால் அம்பேத்கர் அவர்கள். அதை நீ கவனிக்கணும். அதை விட உனக்கு ஒரு பாடம் கிடையாது. அதிகாரம் மிக வலிமையானதுங்கிறார். அதை தேடி ஓடுறா புடுறா அப்படிங்கிறார். இதே அதிகாரம் உனக்கு இருந்ததுன்னா இப்படியா இப்படியா புள்ள குட்டிகளோட கைப்பிள்ளையோட வந்து வீதியில போடுறதுக்கு இது கேவலம். இது அரசு இல்லை, தரிசு. எத்தனை நாளுக்கு கோரிக்கை வச்சு போராட்டம் இருப்ப? உன் போராட்டத்தை உனக்கு எந்த துறையில் போராட்டம் இல்லை சொல்லு, எந்த துறையில போராட்டம் இல்லை சொல்லு, ஒண்ணு சொல்லு. ஆனா இந்த துறை சரியா இருக்கு சொல்லு. டாஸ்மாக்கை தவிர இந்த நாடு ஆட்சி ஏதாவது பாஸ் மார்க் வாங்க சொல்றேன், ஒண்ணு சொல்றா சொல்லு. இங்கே நிக்கிற காவலர்களுக்கான கோரிக்கை ஏதாவது நிறைவேற்றா சொல்லு, ஏதாவது சொல்லு. ஒண்ணும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. டேய், இங்கிலாந்தின் பிரதமர் போரிஸ் சைக்கிள்ல போறான் பாராளுமன்றத்துக்கு. சிரிக்காத, உண்மையிலே போறான். அப்படியே சைக்கிள்ல போறான், ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்ல ஒரு கடையில பொருளை வாங்குறான். Mister Boris selfie please, yeah selfie yeah. Prime minister of Britain England. இங்க வீட்டுல இருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி 3 மணி நேரத்துக்கு முன்னாடி ஒங்கி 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 ஒங்கின்னு எத்தனையோ வண்டி, அது செத்து சங்கூதிய போற மாதிரி இசட்டு பிரிவு, ஏ பிரிவு, ஒய் பிரிவு, கொசு பிரிவு, எல்லா படையிலையும் பாதுகாப்பு. பார்த்தா அதுக்கு நம்ம அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி பூரா ரோட்டில் நிற்கணும். ஒரு அவசரமா ஒண்ணுக்கு வந்துருச்சுன்னு நினைக்கணும், எங்கேயும் போக முடியாது, அப்படியே நிற்க வேண்டியதுதான். அதுல எனக்கு ஒரு கடிதம் வருது. ஏய் சிரிக்காதுங்க, ஒரு சீரியஸை பாரு. 400 பேர் எனக்கு ஒரு கடிதம் வருது. என்னங்க இது? பாதுகாப்பு பணியில் இருக்கிறாங்க. முதலமைச்சர் பாதுகாப்பு பணியில் நிற்கிற பாதுகாப்பு படை வீரர்கள். என்ன கடிதம், என்ன கோரிக்கை? அவ்வளவு பேர் செல்போனையும் வாங்கி வச்சுக்கிட்டாங்க. ஏய், இப்ப முதலமைச்சர் இந்த வழியில வந்துகிட்டு இருக்காரு பாரு, அங்க ஒரு பிரச்சனை, எப்படி அவன் தகவல் கொடுப்பான்? ஏய், அறிவார்ந்த தமிழ் மக்கள் சிந்திச்சு பாரு, எப்படி கொடுப்பான்? அவனுக்கு ஒரு முடியல, உடம்பு முடியல, அவசரமா ஒருத்தருக்கு தகவல் கொடுக்கணும், எப்படி கொடுப்பான்? எப்படி கொடுப்பான்? வெயில்ல ரொம்ப நேரம் நிற்கிறான், மயக்கம் வருது, வெயில்ல ரொம்ப நேரம் நிற்கிறான், தண்ணி குடிக்க போகணும், எப்படி தகவல் கொடுப்பான்? போனை வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா என்னது கொடுமை இது? எப்படிப்பட்ட ஆட்சி முறை பாரு.
இப்படிதான் நடக்குதா கேரளாவில்? பினராயி விஜயன் போகும்போது இப்படித்தானா? அன்னைக்கெல்லாம் பார்க்குற விட்டவழி பொட்டலில் தூத்துக்குடிக்கிலேருந்து போகும்போது அங்கே பார்த்தா ஏர்போர்ட்லேருந்து நின்றுருக்காங்க, யாரோ வர்றாரு அமைச்சர்னு. ஒரு தங்கச்சி, ரெண்டு தங்கச்சி, இந்த அங்கே ஒரு தங்கச்சி காட்டில், அங்கே ஒரு தங்கச்சி போலீஸ் நிற்குது. ஒரு தேள் கடிச்சிருச்சியா, ஒரு பாம்பு கடிச்சிருச்சியா, அவசரம்யா, எப்படி இருட்டுக்குள்ள அந்த தங்கச்சி ஏன் நிறுத்துற? அப்படி என்ன உன் உயிர் சர்க்கரையில் செஞ்சிருக்கு, எங்கள் உயிரெல்லாம் சாக்கடையில் செஞ்சிருக்கு, என்ன உன் பிரச்சனை? நீ ஓட்டு கேட்டு வரும்போது இதே சட்டு ஒய் பிரிவோட வரலையே, நீ சாதாரணமாக வந்து எங்களை கும்பிட்டு கும்பிட்டு விழுந்திய. அன்னைக்கு ஆரத்தி தட்டு எடுக்கும்போது இதில் ஆசிட்டு ஊற்றிருப்பான்னு கவலைப்படாமல் பக்கத்தில் நின்னிய. இன்னைக்கு வந்து பக்கத்தில் வரவே பயப்படுற. கால கொடுமை. இதில் என் தம்பி சொல்கிற மாதிரி இங்கே பாருங்க, உங்களுக்கு தெரியாது நாடு எப்படிப்பட்ட நாட்டில் நீங்கள் நான் வாழ்றேன்னு பாருங்க. நாட்டின் பிரதம அமைச்சர் ஐயா மோடி பேசுகிறார். எப்படி பேசுகிறார்? விடுதலை பெற்ற 70 ஆண்டு கால இந்தியா, இப்போ கூட 8 ஆண்டு ஆயிடுச்சு. அப்பவும் அவர் தான் பிரதமர், இப்பவும் அவர் தான் பிரதமர் அவர் தான். விடுதலை பெற்ற 70 ஆண்டு கால இந்தியா இன்னும் மின்சாரமே போய் சேராத பல ஆயிரம் கிராமங்கள் சொல்லிட்டு ஒரு 6 மாசத்துல பணம் செல்லாதுன்ட்டார். செல்லாதுன்ட்டு செல்போன் டிரான்சாக்சன், மின்னணு பரிமாற்றம், கேஷ்லெஸ் எக்கனாமின்ட்டார். மின்னணு பரிமாற்றம், செல்போன் டிரான்சாக்சன். மின்சாரமே இல்லாத கிராமத்தில் எப்படியா செல்போன் டிரான்சாக்சனுக்கு வருவான், எப்படியா மின்னணு பரிமாற்றத்துக்கு வருவான்னா, no, don't talk, keep quiet, keep silence. ரொம்ப பேசுனீங்கன்னா ஆன்டி இந்தியன், அப்பத்தா இந்தியன். ஐயா என்ன பத்தா அம்மா, நீ பெரிய டிஜிட்டல் இந்தியாவில் இருக்கா, டெவலப்டு கண்ட்ரியில் இருக்கா, டெவலப்டு. அங்கே அவன் உடம்புக்கு முடியலன்னு மலங்காட்டிலேருந்து இந்த திண்டுக்கு பக்கத்தில் ஊருக்கு ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு வர்றதுக்குள்ள தொட்டி கட்டி முன்னாடி ஒருத்தன் கட்டையில் பின்னாடி ஒருத்தன் கட்டையை வச்சுக்கிட்டு தொட்டியை கட்டி தூக்கிட்டு வரதுல இறந்து போச்சு பொம்பளை பிள்ளை. இன்னைக்கு பாரு செய்தி கேளு, டெவலப்பு. இதுக்கு வேற மாதிரி மருத்துவம் செய்யணும் தம்பி. சிவாஜி படத்தில் அந்த டார்க் ரூமுக்குள்ளே வாங்கன்னு சொல்லுவாங்க, அந்த வேலை செய்யணும். அந்த வேலை செய்யணும். வேலை செஞ்சு இந்த நம்ம ஜிம் பாய்ஸ்லாம் இருப்பான், பார்த்துருப்பேன் நல்லா, அவனை குறுக்கு மறுக்குமா அப்படியே நடக்க விடணும். நடக்க விட்டு பச்சை மட்டையை நல்லா கரு கூட வெட்டி வந்து வெளுத்தா எல்லாம் செட்டில் ஆயிரும். ஒரு பய காதில் வாங்க மாட்டான். நீ நினச்சிக்கிட்டு இருக்க இந்த போராட்டத்தை நீ இப்போ எடுக்கக்கூடாது. தேர்தல் அறிவிக்கிற இன்னொரு 6 மாதம் இருக்குன்னா அப்போ எடுத்தீங்கன்னா எல்லாம் மாவட்ட ஆட்சியர் வருவார், மந்திரி வருவார், எல்லாரும் கவனிப்பாங்க.